விசாலமான காட்சிகளை கண்டு கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணா கோவில், கிருஷ்ணா மார்க்கெட் மற்றும் புஷ்கரணி என்று அழைக்கப்படும் திருக்குளம் இவற்றையே நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். எத்தனைதான் ஒருவனை மேலும் மேலும் அடித்து துவைத்து மண்ணுக்குள் புதைத்து விடலாம் என்றால், ஆனாலும் இறைவனின் கருணையால் திறமையும் இறைவனின் ஆசீரும் இருப்பவரை ஒரு காலும் அப்படி அழித்துவிட முடியாது என்பதற்கு இன்றளவும் வரலாறாய் தன் பெருமைகளை எடுத்து இயம்பிக் கொண்டிருக்கும் அம்பி நகரத்து ஆலயங்களும் விஜயநகர பேரரசின் பெருமைகளும் பார்க்கின்ற ஒவ்வொரு மனிதர்களின் உள்ளங்களிலும் ஊஞ்சலாட்டத்தை ஏற்படுத்துகின்றது. செதுக்கி வைத்திருக்கும் சிற்பங்கள் ஒவ்வொன்றும் விஜயநகர பேரரசின் பெயரை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. என்ன ஒரு அற்புதம்! எத்தனை அழகு! கோடி கோடி கொட்டி கொடுத்தாலும் இப்படி ஓர் அழகை நம்மால் கண்டுகளிக்க இயலாது என்னும்படியாக அற்புதமான சிற்பங்களும் சித்திரங்களும் வண்ணமயமான ஓவியங்களும் கூட மாடங்களும் மாளிகைகளுமாக இங்கே எச்சங்களாக இருந்தாலும் உள்ளங்களில் உச்சங்களாய் அமர்ந்து பார்ப்பவர் உள்ளத்தை வசீகரிக்கச் செய்யும் அற்புதங்களாய் ஆர்ப்பரித்து நிற்கிறது. அன்பு நண்பர்களே, இதுபோன்ற ஒரு படிமங்களை நாம் வாழும் காலத்திலேயே கண்டு ரசிப்பது என்பது ஒரு பெரும் பேராகும். வாருங்கள், அம்பி நகரத்திற்கு வாழ்த்துங்கள் விஜயநகர பேரரசை. தினம் ஒரு ஆலயத்தில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.